காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் நேயர்களே. பொதுவாக பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் அரசு திட்டங்களாக இருக்கட்டும், கொள்கை முடிவுகளாக இருக்கட்டும், பல்வேறு அரசியல் நிலைப்பாடுகள் இருக்கட்டும், எல்லாத்தையுமே மக்களுக்கு கொண்டு வர்றது ஊடகங்களுடைய பணி. அதுலேயும் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள், சமூக ஊடகங்களுடைய பணி பிரமிக்கத்தக்கதாக இருக்குது. பல்வேறு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், பல்வேறு பெரிய பத்திரிகைகள், இவர்கள்லாம் வந்து அரசுக்கு எதிராக அல்லது நாட்டில் நடக்கிற முக்கியமான விஷயங்களை வெளி கொண்டு வர பயந்து கொண்டு மௌனமாக இருக்கிற நேரத்தில் சமூக வலைதளங்கள், சமூக ஊடகங்கள் பல்வேறு விஷயங்களை வெளியே கொண்டு வர்றாங்க. நம்முடைய சவுக்கு மீடியாவும் பார்த்திங்கன்னா பல்வேறு விஷயங்களை, ஊழலை, முறைகேட்டை நாம் பல கட்டங்களில் வெளி கொண்டு வந்துட்டுருக்கோம், கொண்டு வந்துக்கிட்டும் இருக்கிறோம். இதற்கு பல்வேறு முட்டுக்கட்டைகள் நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது, முடக்கிற ஏற்பாடுகள் நடக்குது, மிரட்டல்கள் வருது, வழக்குகள் வருது. ஆனால் அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படாமல் நம்ம தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி ஊடகங்களை டெஃபர்மேஷன் போடுறது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி தவறு அப்படின்னா முதல்ல விளக்கம் கொடுத்து அதுக்கு வந்து செய்தியை நீக்க சொல்லுவாங்க. அப்படி இல்லாட்டி ஒரு அவதூறு வழக்கு, டெஃபர்மேஷன் வழக்கு போடுவாங்க. போலீஸில் புகார் கொடுத்தால் அவங்க வந்து 41A அடிப்படையில் கொடுத்து சம்மன் கொடுத்து கூப்பிட்டு விளக்கம் கேட்பாங்க. அதில் தவறு இருந்தால் அந்த செய்தியை நீக்க சொல்லுவாங்க. ஒருவேளை அவதூறான செய்தி வழக்கு தான் போட்டாங்கன்னா வழக்கு போடுவாங்க. இதுதான் பொதுவான நடைமுறை. நீதிமன்றத்தில் தான் இது மாதிரி விஷயங்கள் தீர்க்கப்படும். ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எழுதுபவர்களை, பேசுபவர்களை முடக்குகிற ஏற்பாடுகள், வழக்குகளை போட்டு கைது செய்வது, மீம்ஸ் போட்டால் கைது பண்ணுறது, சட்டையர் பண்ணால் கைது பண்ணுறது, செய்தி போட்டால் கைது பண்ணுவது, இதெல்லாம் வந்து கருத்துரிமை காவலர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க அவங்க காலத்தில் அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது பாதிக்கிற விஷயங்களை, எதிர்த்து குரல் கொடுத்த விஷயங்களை அவர்கள் ஆளுங்கட்சியாக வரும்போது எதையெல்லாம் எதிர்த்தார்களோ, எதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்தார்களோ, எதையெல்லாம் உரிமைன்னு சொன்னாங்களோ அதற்கு எதிராக அவங்களையும் செயல்படுறதை பார்க்குறோம். அப்போ காலகாலமாக இது போன்ற போராட்டங்கள் பத்திரிகைகள், பத்திரிகையாளர்கள், சமூக வலைதளங்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாருமே சந்திச்சுட்டு வராங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் முதல் பத்திரிகையாளர் அதிகம் பாதிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரை சொல்லலாம். சுதந்திர போராட்ட காலத்தில் சுதேசமித்திரன்லேயும் இந்தியா பத்திரிகையிலையும் அவர் எழுதி அதனுடைய வெள்ளைக்கார கவர்மெண்ட்டே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார்னு நம்ம வந்து படிச்சிருக்கோம். இது வந்து அந்த காலத்தில் இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் சொல்லுவாங்க. இப்போ அது ஒன்றும் பெருசாக மாற்றம் அடையலை அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் சிறையில் அடைப்பது, மிரட்டுவது, வழக்கு செலவுகளை சந்திக்க வைப்பது, வேறு ஊரில் சிறையில் அடைப்பது, அந்த மாதிரி பல்வேறு என்னென்ன பிரச்சனை கொடுக்க முடியுமோ பண்ணுறாங்க. இதில் லேட்டஸ்ட்டாக ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, fact check அப்படின்றது அடக்குமுறையின் ஒரு வடிவமாக வந்திருக்குது. இதை கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அகில இந்திய லெவலில் fact check யூனிட்டு வந்துச்சு. அதை எதிர்த்து வழக்கு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம், அந்த வழக்கு விவரங்களை. அதுக்கு முன்னாடி இதை ஃபாலோ பண்ணி நல்லா இருக்கே, இந்த மாதிரி நம்ம உரிமைகளை முடக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலையும் fact check யூனிட்டை ஆரம்பித்தாங்க. யார் ஆரம்பித்தா அப்படின்னு பார்த்தா, கடந்த ஆட்சியில் ஐயோ உரிமைகள் பறி போகிறது, பத்திரிகை உரிமைகள் பறி போகிறது இப்படி பேசிக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் ஒரு பக்கம் fact check ஆரம்பிக்கிறது, இன்னொரு பக்கம் இது மாதிரி உரிமைகள் பேசியிருந்தவங்க அந்த fact check கரெக்டு தான் அப்படின்னு பேசுகிற பத்திரிகையாளர்களும் நம்ம பார்க்குறோம். எந்த ஒரு நடைமுறையும் அதற்குரிய நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்கிற வழிமுறைகள் படிதான் நடக்கணும் அப்படின்றத மீறுகிறது என்றால் அங்கே உரிமை பறிக்கப்படுகிறது. ஆனால் இதை வந்து புரிஞ்சிக்காமையே fact check correct, fact check unit கரெக்டுன்னு பேசுகிற நிலைப்பாடை பல பத்திரிகையாளர்கள்ட்ட இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ விஷயத்துக்கு வரலாம். அகில இந்திய லெவலில் fact check யூனிட் அமைக்கப்பட்டது. அது எந்த அடிப்படையில் அப்படின்னு பார்த்தா, 2023 Ministry of Electronics and Information Technology, இதோடைய அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தா, fake, false content, misleading contents வந்து சமூக வலைதளங்களான Twitter, யூடியூப்பு, இன்ஸ்டா, Facebook, இன்னும் என்னென்ன இருக்குதோ அதில் வந்து நீங்கள் வந்து தவறான தகவல்கள், மிஸ்லீடிங்கு, பொய்யான தகவல்கள் பரப்புனீங்கன்னா உங்களை வந்து கட்டுப்படுத்துறது, இவைகளை கண்டறிந்து உங்களை முதலில் எச்சரிப்பது, அதை கேட்கலன்னா போலீஸ் நடவடிக்கை வரைக்கும் கொண்டு போகிறது அப்படின்றதான் இதோடைய மேலாக்கில் பார்த்தா அடிப்படையான விஷயம்னா இதை சொல்லலாம். மத்திய அரசு கொண்டு வந்த அந்த fact check யூனிட்டு அந்த அந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு கீழே என்ன ஆகுதுன்னா, மத்திய அரசு சார்ந்த தகவல்கள், செய்திகளை ஃபால்ஸ், அந்த மிஸ்லீடிங், தவறான தகவல்கள் இதெல்லாம் கொடுக்குறீங்கன்னா அதை வந்து கண்டறிந்து உங்களை வந்து முதல்ல எச்சரித்து நீக்க சொல்வது. அப்படி நீக்கலைன்னா போலீஸ் நடவடிக்கை வரைக்கும், சட்ட நடவடிக்கை வரைக்கும் எடுப்பது அப்படின்றது தான் இதோடைய மேலோட்டமான விஷயம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம், சமூக செயற்பாட்டாளர்கள், இந்த மாதிரி விஷயங்களில் மக்களை பாதிக்கிற விஷயங்களில் ஒரு விசில் ப்ளோயர் ஒரு விஷயத்தை வெளியில் கொண்டு வரணும்னா ஏதோ ஒரு வகையில் அதுக்கு வந்து கொண்டு வரதான் முடியும். அதுக்கப்புறம் தான் அது வந்து தீவிரமடையும். அதில் எடுத்த உடனே ஆதாரம் இல்லை, இந்த செய்தியை நீக்குங்க, உங்கள் மேலே நடவடிக்கை, போலீஸ் நடவடிக்கைன்னு போனால் எந்த விதமான மக்களை பாதிக்கிற விஷயங்கள் வெளியே வராது. அது வந்து கடுமையான பாதிப்பை உண்டு பண்ணும். இது வந்து அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கிற 19/1 அந்த அடிப்படை உரிமையை பாதிக்கிற செயல் அப்படின்றது தான் ஜெர்னலிஸ்ட்களுடைய நிலைப்பாடு. இதில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்படி பேசுறதுனாலே இவங்க வந்து fact check எதிரானவங்க, அப்போ வந்து பொய் செய்திக்கெல்லாம் நீங்கள் ஆதரிக்கிறீங்களா அப்படின்னா அப்படி இல்லை. ஃபேக்ட் செக்கு வேணும். அது எந்த அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்டேயே PIB இது எல்லாமே இருக்குது. ஒரு செய்தி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உண்மை உண்மை இல்லை அப்படின்னா அந்த உண்மைத்தன்மையற்ற செயல்னா அதை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளும் நம்ம சட்டத்தில் இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி டெஃபர்மேஷன் கேஸு, இல்லை அழைத்து சொல்வது, மறுப்பு போட சொல்வது, அப்படி இல்லைன்னா புகார் கொடுத்து 41A summon கொடுத்து அழைத்து விசாரிப்பது, நீக்க சொல்வது, நீக்கவில்லைனால் வழக்கு போடுவது, இது எல்லாமே நடைமுறைகள். இதில் ஃபேக்ட் செக்ன்ற பேரில் முற்றிலும் செய்தியை முடக்குவது, இனி செய்தியே வரக்கூடாது, அப்படி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஊடகத்தையே நீக்குவது, முடக்குவது என்கிற செயலை தான் எல்லா பத்திரிகையாளர்களும் எதிர்க்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருப்பவர்களை தவிர. இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த fact check யூனிட் அந்த அமெண்ட்மெண்ட்டை எதிர்த்து பல்வேறு தரப்பினர் நீதிமன்றங்களில் வழக்கு தொடர்ந்தாங்க. இதில் குணால் கம்ரா அப்படின்ற ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறவர், பொதுவாக ஸ்டாண்டப் காமெடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டையரில் ஒரு வகைன்னு சொல்லலாம். அதில் வந்து சினிமாவை கிண்டல் அடிப்பாங்க, பல்வேறு விஷயங்கள் மக்களை பாதிக்கிற விஷயம் கிண்டல் அடிப்பாங்க. அரசுகளை இப்போ நீங்கள் மேல்நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக ஜனாதிபதி முதற்கொண்டு எல்லாரையுமே வந்து கிண்டல் அடிப்பாங்க. அதை அவர்களும் ரசிப்பார்கள், மக்களும் ரசிப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் லைட்டாக அந்த மாதிரி கிண்டல் அடித்தாலே அவங்க மேலே பாய்ந்து பிராண்டுகிற வேலை தான் நடக்குது. இப்போ இந்த மாதிரி அமெண்ட்மெண்ட்டு வரும்பொழுது அது அவர்களையும் சேர்த்து முடக்கும் அப்படின்றதுனால கருத்துரிமைக்கு எதிரான விஷயம் அப்படின்னு அவர் வந்து வழக்கு போடுறாரு. இந்த வழக்கு தான் மும்பை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு பல்வேறு விசாரணைகளை கடந்து கடந்த ஜனவரி மாதம் இதில் வந்து தீர்ப்பு வந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் பார்ப்போம். தமிழகத்தில் இதை அவங்க பண்ணுறாங்களே நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு கருத்துரிமை காவலர்கள் ஃபேக்ட் செக் யூனிட்டை இங்கேயும் அமைச்சாங்க. இந்த ஃபேக்ட் செக் யூனிட்டை அமைக்கும் பொழுதே அதில் 1000 முரண்கள், அதையும் savukku Media மட்டுமே பேசியது, வேறு யாரும் பேசவில்லை. ஃபேக்ட் செக் யூனிட்டுக்கான ஒரு மிகப்பெரிய பட்டியலை வெளியிட்டார்கள். அதில் பார்த்தீங்கன்னா அதோடைய உயர் அலுவலர்னா மிஷன் டைரக்டர், அவருக்கு 3 லட்ச ரூபா சம்பளம். அதற்கு பிறகு படிப்படியாக ஒவ்வொரு ப்ராஜெக்ட் டைரக்டரு, கண்டென்ட் ரைட்டரு, இந்த மாதிரி பல்வேறு பொறுப்புகள். இதற்கு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீரென்று ஒருவர் முளைத்து வருகிறார், அவரே மிஷன் டைரக்டர் அப்படின்னு போடுறாங்க. அவருடைய TWITTERல நான் இந்த மாதிரி மிஷன் டைரக்டராக ஜாயின் பண்ணியிருக்கேன்னு போடுறாரு. உடனே இதை ஒட்டி சர்ச்சைகள் எழுது, எப்படி இந்த மாதிரி போடலாம்? ஃபேக்ட் செக்லேயே இது ஆரம்பமே முதல் கோணல் முற்றிலும் கோணலாக இருக்குது. ஏன்னா ஒரு அரசு சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு யூனிட்டு, அது வந்து தொடர்ச்சியாக ஒரு வருஷம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷன்றது ஒரு இடைக்கால ஏற்பாடு, அதுக்கப்புறம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போவாங்க. இது அக்ரிமெண்ட் அப்படி தான் இருக்கும், அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போவாங்க, அவுட் சோர்சிங்கில் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி. ஏன் இதை வந்து அரசு சார்ந்த இதுவே பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. சரி, அவுட் சோர்சிங் எது பண்ணாலும் நீங்கள் ஆள் எடுக்கணும், ஒரு சின்ன கம்பெனியில் ஆள் எடுக்கணும்னா கூட அதுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த பொறுப்புக்கு நாங்கள் எங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்கள், இந்தந்த தகுதிகள் வேண்டும், இந்த தேதியில் வந்து உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்பலாம், கடைசி தேதி இது, விண்ணப்பங்களை பெற்ற பிறகு உங்களுக்கு இந்த தேதியில் இன்டர்வியூ அப்படின்னு எல்லாமே வந்து இருக்கும். ஆனால் அப்படி எதுவுமே இதில் நடக்கலை. திடீர்னு நியமனம் அப்படின்றாங்க. 8 பேர், 10 பேர், 20 பேருனாங்க. எதிர்ப்புகளுக்கு பிறகு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்த பொழுது 8 பேரை நியமிச்சிருக்கோம் அப்படின்றாங்க. 3 பேர் தான் அதில் நியமிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பது நமக்கு கிடைத்த தகவல். இது ஒரு பார்ட்டு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நியமனம் சம்பந்தமாக பல்வேறு கேள்விகள் நாம் மட்டும் எழுப்பலை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யாரும் எழுப்பலை, நாம் எழுப்பணும். சமூக வலைதளங்களில் இது பெரிய பிரச்சனையாக மாறுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த அடிப்படையில் எங்கே எப்போ கால்ஃபார் பண்ணீங்க, எந்த பத்திரிகையில் விளம்பரம் கொடுத்தீங்க, எந்த தேதியில் நீங்கள் விண்ணப்பங்களை வாங்கினீங்க, எந்த தேதி இறுதி தேதியாக நிர்ணயிக்கப்பட்டது, யார் யார் எந்த பொறுப்புக்கு விண்ணப்பித்தார்கள், எத்தனை நபர்கள் விண்ணப்பித்தார்கள், எத்தனை நபர்கள் விண்ணப்பிக்கப்பட்டதில் இன்டர்வியூ என்று நடத்தப்பட்டது, இன்டர்வியூவை கண்டக்ட் பண்ணது யார், அந்த குழுவுடைய தலைவர் யார், அதில் யார் யார் இருந்தாங்க, இன்டர்வியூவில் எந்த தகுதி அடிப்படையில் இவங்களெல்லாம் எடுத்தீங்க, இன்டர்வியூவில் எடுத்த ஆட்கள் தவிர மற்றவர்களை எந்த தகுதி அடிப்படையில் எடுக்கவில்லை, இவர்களுக்கு என்ன தகுதி இருக்குது, இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் எதற்குமே பதில் இல்லை. ஆனால் கருத்துரிமை பற்றி பேசுகிறார்கள். இது ஒரு பார்ட்டு. இப்போ எடுத்த ஆட்களில் மிஷன் டைரக்டர் iyan karthikeyan ஒருத்தர், அவர் பார்த்தீங்கன்னா அவருக்குரிய தகுதி பல தடவை நம்ம பேசிட்டோம். அந்த மிஷன் டைரக்டருக்கு வந்து அவர் வந்து ஜர்னலிசம் படிச்சிருக்கணும்னு, ஆனால் அவர் அந்த படிப்பை படிக்கலை. அவருக்கு சம்பளம் யார் நிர்ணயித்தது, எங்கே நிர்ணயித்தார்கள், எந்த இதுவும் இல்லை. இப்போ அது வந்து ஒரு fact check யூனிட்டுன்னு அதிகாரப்பூர்வமாக TWITTER மற்ற விஷயங்கள் போட்டு இயங்குகிறார்கள். இந்த fact check யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை எதிர்த்து நிர்மல்குமார் அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி செயலர் வந்து கோர்ட்டுக்கு போனார். இந்த fact check யூனிட்டை Savukku Media மட்டுமே எதிர்த்தது அப்படின்னா என்ன காரணம்னா, அதில் இருக்கிற நுணுக்கமான விஷயங்களை நாங்கள் ஆழமாக பார்க்கிறோம். ஆனால் மற்றவர்கள் எதிர்க்கலைன்னா அவங்களுக்கு வர்ற நுணுக்கமான விஷயங்களை அவர்கள் ஆழமாக பார்த்ததால் இதை எதிர்க்கவில்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் நாங்கள் என்ன விஷயம் நுணுக்கமாக பார்க்குறோன்னா, பொதுவாக அதிகார மையங்களுக்கு சோமோட்டோ பவர் அப்படி யார் கொடுத்துருக்கோன்னா, இப்போ உயர்நீதிமன்றத்தில் இப்போ இவங்க அலறாங்கல்ல கேஸ்லாம், அது சோமோட்டோ பவர், சோமோட்டோவாக வழக்குகளை எடுப்பது. இது மனித உரிமை ஆணையம் சோமோட்டோ எடுக்கலாம். இந்த மாதிரி உயர்ந்தபட்ச அதிகாரம் உள்ள அமைப்புகள் சோமோட்டோ எடுக்கலாம். காவல்துறைக்கு கூட ரொம்ப லிமிட்டடாக தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆயுதம் ஏதாவது வச்சுட்டு போகிறீங்க அப்படின்னா சோமோட்டோ எடுத்து கைது பண்ணலாம். வெகு சில வழக்குகளில் மட்டும் பண்ண முடியும். மற்றபடி போலீஸு கூட இந்த மாதிரி பவர் கொடுக்கல. ஆனால் இந்த ஃபேக்ட் செக்கில் தமிழ்நாடு ஃபேக்ட் செக்குடைய அந்த மிஷன் டைரக்டருக்கு அந்த சோமோட்டோ பவர் கொடுத்துருக்காங்க. கருத்துரிமை காவலர்கள் கருத்துரிமைன்னு பேசிக்கிட்டு இது வந்து கருத்தை பறிக்க கிட்டத்தட்ட குரல் வலையை நெருக்கிக்கிற இந்த ஏற்பாடு. அவர் அந்த சோமோட்டோவை உபயோகப்படுத்தி, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாங்கள் அரசுக்கு எதிராக ஒரு முக்கியமான ஒரு முறைகேட்டை கண்டுபிடிச்சி வெளியிடுறோன்னா அதுக்கு ஆதாரம் இல்லை, இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், இதை முடக்கணும், இவங்க மேலே காவல்துறை அதாவது லீகல் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றத அவர் பண்ண முடியும் அப்படின்னு இது சம்மந்தமாக நம்ம பல தடவை பேசியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு பவரை வந்து கொடுக்கக்கூடாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு தான் ஃபேக்ட் செக் யூனிட்டு அந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு சட்டம்னா மாநில அரசு தனியாக ஒரு சட்டத்தை ஏற்றிட்டு பண்ண முடியாது. மத்திய அரசு போட்டிருக்க யூனிட்டு தான் ஒர்க் ஆகும். அப்போ இவங்க வந்து அதை பின்பற்றிட்டு இவங்க தமிழ்நாட்டில் இந்த வேலையை பண்ணுறப்போ இது செல்லாது அப்படின்னு அறிவிக்க கோரி தான் அந்த வழக்கு போயிருக்குது. அது நிலுவையில் இருக்குது. ஏன் நிலுவையில் இருக்குன்னா, அந்த மும்பை கோர்ட்டில் மத்திய அரசு கொண்டு வந்த அந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கு தீர்ப்புக்கு அப்புறம் தான் அப்படின்னாங்க. அந்த வழக்குடைய தீர்ப்பு வந்து ஜனவரி 31 வந்துடுச்சு. இதற்கு பிறகு தமிழக இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஃபேக்ட் செக் சம்மந்தமாக தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதற்குள்ளே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 31 வந்த இந்த ஃபேக்ட் செக்குக்கு எதிரான வழக்கில் தீர்ப்பில் ஸ்பிளிட் வெர்டிக்ட் வந்துடுச்சு. மாறுபட்ட தீர்ப்பு. ரெண்டு நீதிபதியுமே வேறு வேறு வகையால் தீர்ப்பு கொடுத்ததுனால இப்போ அந்த வழக்கில் ஒரு முடிவுக்கு இப்போ வர முடியல. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவது நீதிபதியை நியமிப்பது, அதாவது இதில் என்ன முடிவு எடுப்பதுன்றது மும்பை தலைமை நீதிபதிக்கு இந்த வழக்கு வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அநேகமாக மூன்றாவது நீதிபதி, இப்போ செந்தில் பாலாஜி வழக்கில் பார்த்தீங்கன்னா சேம் அதே ஸ்பிளிட் வெர்டிக்ட் வந்தது. மூன்றாவது நீதிபதியாக CV கார்த்திகேயனை நியமித்து அவர் அடித்த தீர்ப்பு எதோட ஒத்து வருதோ அதில் வந்து அவர் செந்தில் பாலாஜி கைது கரெக்டானது, ஜாமீன் விஷயங்கள் மற்ற விஷயங்கள்லாம் சொன்னது அடிப்படையில் கைது சரியானதுன்னு வந்துடுச்சு. அந்த மாதிரி இதில் ரெண்டு வகையான தீர்ப்பு வந்ததில் மூன்றாவது நீதிபதி எந்த சார்ந்த தீர்ப்பு கொடுக்குறாரோ அந்த தீர்ப்பு இறுதி செய்யப்படும். அது மட்டும் இறுதி செய்யப்படும் அப்படின்னு பார்த்தா இல்லை, உச்சநீதிமன்றத்துக்கும் போக வாய்ப்பு இருக்கிறது. மும்பை உயர்நீதிமன்றத்தில் நம்ம ஏற்கனவே சொன்னபடி அந்த மத்திய அரசுடைய அந்த ஃபேக்ட் செக் யூனிட் அந்த சட்டத்தை எதிர்த்து போடப்பட்ட வழக்கில் ஜனவரி 31 வந்த தீர்ப்பில் இருவேறு மாறுபட்ட தீர்ப்பு வந்துன்னு சொன்னோம். அதில் வந்து ஒருத்தர் வந்து டிசி பட்டேல், அவரு கொடுத்த அந்த தீர்ப்பு வந்து 148 பக்கம். அவர் வந்து இந்த ஃபேக்ட் செக்குக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தார். மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம் கருத்துரிமையை, அடிப்படை உரிமையை பறிக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். இன்னொரு நீதிபதி நீலா கோகலே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 92 பக்கம் தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் அவங்க ஃபேக்ட் செக் யூனிட்டுக்கு ஆதரவாக அவங்க தீர்ப்பு கொடுத்தாங்க. இப்போ தீர்ப்புக்குள்ளே போகலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம சும்மா அந்த மெயினான பாயிண்ட்டு மட்டும் சொல்லுவோம். முதல்ல இந்த fact check யூனிட் கரெக்டு அப்படின்னு நீலா கோகலே சொன்ன அந்த என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். மத்திய அரசு கொண்டு வந்த இந்த மெய்டி ரூல்ஸ் சட்டம் வந்து அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் ஒரு ஃபால்ஸ் நியூஸ்னு இப்போ ஃபேக்ட் செக் யூனிட் நடவடிக்கை எடுக்குதுன்னா அதற்கான அந்த எதிர்த்தரப்பினர் வந்து அதற்கான கிரீவன்ஸ் மெக்கானிசம் இருக்குது முறையிடுறதுக்கு. அப்படியும் அதையும் மீறி தண்டனையோ மற்ற விஷயங்கள் இருந்தால் நீதிமன்றத்தில் போய் அவங்க வந்து அதற்கான தீர்வை, நியாயத்தை பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த சட்டம் வந்து எந்த வகையிலும் அடிப்படை உரிமைகளை பாதிக்கிற சட்டம் இல்லை, ஃபேக்ட் செக் யூனிட்ன்றது சரியானது தான் அப்படின்னு வந்து அவங்க தீர்ப்பு சொல்கிறாங்க. இது மட்டும் சொல்ல, பொதுமக்கள் ஜனநாயக நாட்டில் சரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கவும் பொய்யான தகவல்களை தவிர்க்கிறதுக்கும் இந்த ஃபேக்ட் செக் யூனிட்டு தேவை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து தீர்ப்பு சொல்கிறாங்க. அவங்க தீர்ப்பில் இதை சொல்லியிருக்காங்க. இது தேவையில்லை, இது தவறான சட்டம், இது அடிப்படை உரிமைகளை பாதிக்கும் அப்படின்னு ஃபேக்ட் செக் யூனிட்டுக்கு எதிராக இது வந்து தேவையில்லை அப்படின்னு இன்னொரு நீதிபதி டிசி பட்டேல், கௌதம் பட்டேல், அவர் வந்து அவர் கொடுத்த தீர்ப்பு என்னன்னு பார்ப்போம். இந்த ஃபேக்ட் செக் யூனிட், இந்த மெய்டி ரூல்ஸ், இது வந்து ஒரு குடிமகனுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுத்துருக்கிற அடிப்படை உரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, அதில் 19/1 அதை வந்து இந்த சட்டம் வந்து பறிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. எது ஃபேக் நியூஸு, எது ஃபால்ஸ் நியூஸு, எது மிஸ்லீடு அப்படின்றத தீர்மானிக்கிற உரிமையை மத்திய அரசிடம் கொடுப்பது சரியில்லை. இதற்கான மெக்கானிசம் தனியாக இருக்குது. இப்போ பிஐபி இருக்குது, அவங்க அதுக்கு தான் அதை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த விஷயங்களை பார்க்குறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, மத்திய அரசுக்கு எதிரான செய்திகளை வெளியிட்டால் அது false news, fake news, mislead அப்படின்னு நடவடிக்கைக்கு போவதென்றால் எந்த ஒரு விஷயத்தையுமே மத்திய அரசுக்கு எதிராக யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா விஷயத்துக்குமே ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு முதல்ல ஆதாரத்தை எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால் இந்த மாதிரி சட்டம் கொண்டு வருதுன்றது அடிப்படை உரிமைகளுக்கு, மக்களுக்கு சரியான செய்திகளை இல்லை மக்களை பாதிக்கிற விஷயங்களை, முறைகேடுகளை வெளியில் கொண்டு வர்றதுக்கு இந்த சட்டம் வந்து பெரிய தடையாக இருக்கும். தடையாக இருக்கிறது மட்டும் இல்லை, இது மாதிரி கொண்டு வருகிறவர்களை, செயல்படுபவர்களை முடக்குகிற, அச்சுறுத்துகிற ஒரு அமைப்பாக இது இருக்கும் அப்படின்னு தான் அவருடைய தீர்ப்பில் சொல்கிறாரு. இப்போ நம்ம பொதுவாக இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க போனால் கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை இது எல்லாமே வந்து அவருக்கு அந்த நீங்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே இருக்க முடியுன்றதுக்கு அடிப்படை சட்டங்கள் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது, கிரிமினல் லாலையும் இருக்குது, பத்திரிகைகளுக்கான வரைமுறைகள் நெறிமுறைகளும் இருக்குது. இப்போது திடீர்னு இவங்க இந்த மாதிரி கருத்துரிமை காவலர்கள் கிளம்பி வந்துட்டு fact check unit அப்படின்னு மத்திய அரசு கொண்டு வர்றதும், மத்திய அரசு போட்ட சட்டம் இருக்கும் பொழுது மாநிலத்துக்கு தனியாக ஒரு சட்டத்தை கொண்டு வர்றதுன்ற ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வர்றதும் வந்து மிகப்பெரிய விந்தையாகவும் இது வந்து அடிப்படை கருத்துரிமைகளை பறிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இன்றைக்கி இவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது கொண்டு வர்றது என்பது நாளைக்கு இவர்கள் ஆட்சியை விட்டு இறங்கினால் இவர்களுக்கு எதிராகவே அந்த ஆயுதம் பயன்படுத்தப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, இந்த இருவேறு தீர்ப்புகளுக்கு இடையே மூன்றாவது தீர்ப்பு வந்தே தீரும். அந்த தீர்ப்பு வந்து எப்படி வரும்ன்றதை பார்த்துட்டு அந்த தீர்ப்புக்கு பிறகு தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதற்கு என்ன தீர்ப்பு வரப்போகுதுன்றதை பார்ப்போம். ஆகவே என்றைக்கு எப்பொழுது கருத்துரிமைக்கு எதிராக பாதிப்பு வந்தாலும் அதற்கு எதிரான நியாயமான சக்திகள், போராடுகிற சக்திகள் அதை முறியடித்தே தீர்வார்கள் அப்படின்ற நேரத்தில் தெரிவிச்சுக்கிட்டு அடுத்தடுத்த நிகழ்வுகளில் வேறு வேறு சட்டங்கள் அதற்கு குறித்த பார்வையை நாம் பார்ப்போம். நன்றி.